மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக பயிற்சிகளை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இன்னைக்கு பண்ண போகிற ஆசனம் சிரசாசனம். இது ஆசனங்களின் ராஜா அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த ஆசனத்தை பற்றியும் அதன் பலன்களை பற்றியும் இன்றைய பகுதியில் பார்க்க போகிறோம். மகாமுத்ரால ஓய்வு நிலையில் இருக்காங்க. இது சிரசாசனத்துக்கு தயார்படுத்துகிற நிலை. எடுத்தோன்னே டைரக்டாக தலைக்கு அதிகமாக ரத்த ஓட்டம் போகிறதுல சில பேருக்கு கிடினஸோ கியர்னஸோ வரலாம். நம்ம அறியாமல் நமக்கு தெரியாமல் உடம்பு வீக்காக இருந்தால் கூட எடுத்தோன்னே சிரசாசனம் பண்ணுறது சரியான நிலையாக இருக்காது. அதனால இந்த நிலையில் ஓய்வு கொடுத்து தலைக்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுத்ததுக்கப்புறம் சிரசாசனம் முயற்சி பண்ணுறது ரொம்ப சிறந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், சிரசாசனம் பயிற்சி பண்ணத்தில் கண்டிப்பாக ஒரு ஆசிரியரோட கண்காணிப்பு மிக மிக அவசியம். நீங்களாக இந்த பயிற்சியை தனியாக வீட்டில் யாரும் செஞ்சு பார்க்க வேண்டாம். அப்படியே மெதுவாக எழுந்திரிச்சுக்கோங்க. கைகளை சரியான நிலையில் வச்சு பொசிஷன் எடுத்துக்கோங்க. தலையை கைகளுக்கு நடுவில் தரையில் வைங்க. முதல்ல பண்ண போகிறது அர்த்த சிரசாசனம். சிரசாசனத்தில் பாதி முழங்கால்களை மெதுவாக தூக்கி உள்நோக்கி நடந்து வாங்க. முதுகு நேராக வர வரைக்கும், இடுப்புல இருந்து கழுத்து வரைக்கும் நேர் கோட்டில் வர வரைக்கும் நல்ல கால்களை உள்நோக்கி நடந்து வரணும். முதுகு தண்டுவடம் நேர் நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நல்ல மூச்சு இழுத்து விட்டு நீளமான சுவாசத்தை 3லேருந்து 5 முறை இழுத்து விட்டிங்கன்னா இந்த ஆசனத்தில் மேக்சிமம் ஒரு 70-80% இரத்த ஓட்டம் தலைக்கு கிடைச்சிரும். கழுத்து பகுதி வலுவடைய ஆரம்பிக்கும். இந்த கழுத்து படவி வலுவடைஞ்சதுக்கப்புறம் சிரசாசனம் பண்ணோன்னா சிரசாசனம் பண்ணுறதுக்கு நமக்கு உடல் ஒத்துழைக்கும். இப்போ அப்படியே கால்களை மறுபடியும் பின்னாடி கொண்டு போய் மெதுவாக மகாமுத்ரா நிலையில் ஓய்வு எடுத்துக்கோங்க. இதை 10 நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் இந்த ஆசனத்தை மட்டும், இந்த அர்த்த சிரசாசனம் பயிற்சியை மட்டும் பயிற்சி பண்ணதுக்கப்புறம் சிரசாசனம் பண்ணுறது ஒரு நல்ல முறை. சிரசாசனம் பண்ண போகிறோம். மறுபடியும் கைகளை சரியான அளவில் எடுத்துக்கோங்க. தலையை கைகளுக்கு நடுவில் வைங்க. தலை தரையில் இருக்கணும். தலையை வைக்கிறது சரியாக வைக்கணும். கழுத்து பகுதி நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி தலையை சரியான அளவில் வைக்கணும். மெதுவாக முழங்கால்களை தூக்கி அப்படியே நடந்து வாங்க.
அப்படியே கால்களை மடக்கி நெஞ்சு பகுதிக்கு நேராக கொண்டு வாங்க. அப்படியே கால்களை இடுப்பை நோக்கி மேலே தூக்குங்க. நல்ல கால்கள் நேர் கோட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காலை இடுப்பை உள்ளே தள்ளி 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 கால்களை நேரான நிலைக்கு கொண்டு வரணும். கால் பாதங்கள் நேராக இருக்கட்டும். சிரசாசனம் ஆசனங்களின் ராஜா. நம்மளோட கம்ப்ளீட் உடலுடைய அனைத்து கட்டுப்பாட்டும் இருக்கக்கூடிய இடம் தலைப்பகுதி. உங்களோட அத்தனை ஹார்மோன்ஸ் எல்லாமே தலைப்பகுதியில் தான் இருக்குது கண்ட்ரோல் நமக்கு. அந்த சிரசாசனத்தை சரியான நிலைக்கு கொண்டு வர்றது அந்த ஹார்மோன்ஸை இந்த சிரசாசனம். மெதுவாக ஓய்வு நிலைக்கு வந்துருங்க. இந்த மாதிரி வேகமாக இறங்க வேண்டாம், படிப்படியாக இறங்குறது மிக நல்லது. மறுபடியும் மகாமுத்ரா நிலையில் ஓய்வு எடுத்துட்டு இந்த ஆசன பயிற்சியை முடிச்சுக்கலாம். சிரசாசனத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்னைக்கு பார்த்தோம். இந்த சிரசாசனம் பண்ணத்தில் நிறைய பலன்கள் இருக்குது. ஆனால் கவனமற்ற நிலையில் இதை பண்ணத்தில் நிறைய இதில் தொந்தரவுகளும் அதிகமாக இருக்குது. கழுத்து பகுதியில் அதிகமான அழுத்தம் கொடுத்து பண்ணக்கூடாது. இதில் ஆம்ஸ் பவர், உங்களுடைய தோள்பட்டையில் சரியான அழுத்தம் கொடுத்து தோள்பட்டையை வலுவாக்குனதுக்கப்புறம் இந்த சிரசாசனம் பண்ணுறது மிக சிறந்தது. மறுபடியும் சொல்கிறேன், ஆசிரியரோட கண்காணிப்போடு இந்த ஆசனத்தை பண்ணுங்க. ஆரோக்கியம் அடைங்க. நன்றி, வணக்கம்.